பேருந்தில் சென்றவர் கத்திமுனையில் கடத்தல், பதறிப்போன பயணிகள். காட்டுக்குள் வைத்து நடத்தப்பட்ட கடும் தாக்குதல், மன்னாரில் பட்டப்பகலில் நடந்த சம்பவம். நாட்டில் அண்மை காலமாக குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழர் பகுதியொன்றில் நேற்றைய தினம் கத்திமுனையில் நபரொருவரை கடத்தி சென்று தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்காக சென்று மீண்டும் தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபரொருவரை மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் வைத்து கூரிய ஆயுதங்களுடன் கடத்தி சென்ற சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கடத்தல் சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த கடத்தல் சம்பவம் தொடர்பான காணொலியும் வெளியாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், தலைமன்னார் பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணை ஒன்றிற்காக முன்னிலையானார். வழக்கு விசாரணை முடிவடைந்த நிலையில் நேற்று மாலை மன்னாரிலிருந்து தலைமன்னார் நோக்கி தனியார் பேருந்தில் பயணித்துள்ளார். இதன்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி காட்டாஸ்பத்திரி பகுதியில் குறித்த பேருந்தை வழிமறித்த ஒரு குழுவினர் பேருந்தில் ஏறி ஆயுதங்களினால் பயணிகளை அச்சுறுத்தி குறித்த நபரை தாக்கி பேருந்தில் இருந்து இறக்கி மோட்டார் சைக்கிளில் கத்தி முனையில் கடத்தி சென்றுள்ளனர். பின்னர் குறித்த நபரை நடுக்குடா காட்டு பகுதிக்குள் அழைத்து சென்று கடுமையாக தாக்கிய பின் விடுவித்ததாகவும் கூறப்படுகிறது. காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்ட காலமாக போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்ற குழுவினரே குறித்த நபரை கடத்தியதாகவும் கடத்தியதற்கான காரணங்கள் எவையும் வெளியாகவில்லை என்றும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை இந்த சம்பவம் நடந்த நேரம் பேருந்தில் குழந்தைகளும் இருந்துள்ளதுடன் அந்த குழந்தைகள் பெரும் கூச்சலிட்டு கத்தியுள்ளனர். இதேவேளை இவ்வாறான சம்பவம் வடக்கு பகுதியில் நடைபெற்றிருப்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறாக நாளுக்கு நாள் இலங்கையில் கொலை, கொள்ளை, கடத்தல் என அதிகரிக்கும் குற்றச்சம்பவங்களுக்கு சட்டம் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதே தற்போது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கும் ஒரே கேள்வியாகும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.